சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முக்கிய அறிவிப்பாக, அது மட்டும் இல்லாம முதல் அறிவிப்பாக இருக்கக்கூடியதை தான் நாம் இன்று காண இருக்கிறோம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அறிவிப்பானது டிஆர்பி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற்ற அந்த தேர்விற்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது டிஆர்பி வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தொடக்கத்துல ஐந்தாம் தேதி டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்திருந்தாங்க, காலேஜ் டிஆர்பி சம்பந்தமா, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் சம்பந்தமா. ஸோ அதற்கு பிறகு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து நாட்கள், சரிங்களா, பதினைந்து பதினெட்டு நாட்கள் கழித்து டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அறிவிப்பாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்விற்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நம்மிடம் எழுப்பக்கூடிய பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி காலி பணியிடங்கள் அடி அதிகரிக்குமாங்கிறதான் தொடர்ச்சியாக எழுப்பிய தகவல். நம்ம அப்பவே தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் ஆனது மிக விரைவில் வெளியாகும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக இருக்கும்னு அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவில் டிஆர்பி ஆனது ப்ரெஸ் நியூஸோட இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எலிஜிபிள் இன்எலிஜிபிள் ஸோ அந்த லிஸ்ட்டுமே இந்த PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டாக தமிழுக்கு நம்ம பயிற்சி கொடுத்துருந்தோம் ஹிஸ்ட்ரி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ் எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், மேக்ஸ்ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம் கொடுத்துருந்தோம். இதுல முதல் மேஜரா தமிழுக்கும் ஹிஸ்டரிக்கு தான் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல ரெடி ஆகியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியாக. ஏன்னா டிஆர்பியோட நியூ சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்ப வெளியிட்டிருந்தாங்க, இந்த நியூ சிலபஸ் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர்ல வெளியிட்டிருந்தாங்க. அப்ப இருந்தே நம்ம நியூ பேஜ் ஆரம்பிச்சு கொடுத்த பயிற்சியில முப்பத்தி ஆறு ஆசிரியர்கள் தமிழ்ல, ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் பதினோரு ஆசிரியர்களும், ஸோ மற்ற சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா பனிரெண்டு பேர் சொல்லி நம்முடைய சுபைக்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, வெற்றி பெற்று இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல தயாராகிருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு சுபைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதனை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அடுத்து நடைபெறக்கூடிய தேர்வு. ஸோ இந்த தேர்வுக்குமே நம்ம என்ன செய்யறோம், பயிற்சிகள் தேர்வுகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சுபைக்குழுவில் உங்களுக்கு study material, question bank, test page எல்லாமே ஒரே காம்போவா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரோம். தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இந்த பயிற்சிங்கிற கான்செப்ட்ல கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ டிஆர்பியோட அந்த பத்திரிகை செய்தியை நாம் பார்க்கின்ற பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது ஆசிரியர் தேர்வு வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று. ஸோ இதற்கான காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட பதினான்கு பாடத்திற்கு நேரடியாக நியமனம் செய்வதற்கு டிஆர்பியோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இரண்டாவது அறிவிப்பு இரண்டாவது அறிவிப்பை எப்ப கொடுத்திருக்கிறாங்க, ஜூலைல கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ எந்த அளவுக்கு வாரியம் இருக்குன்னு பாருங்க. இரண்டாவது அறிவிப்பு பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெளியிடப்பட்டது. இதற்கான தேர்வு அக்டோபர் பனிரெண்டுல நடத்தப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் அதே மாதிரி தேர்வு முடிவுகள் இணையதளத்துல கொடுக்கப்பட்டு ஸோ இருபத்தி ஏழு நவம்பர்ல வெளியிடப்படுது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது தேதிகள்ல சான்றிதழ் சரிபார்ப்பு பணியானது மேற்கொள்ளப்பட்டது. இந்த சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பணி நாடுனர்கள் சமர்ப்பித்த சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில பணி நாடுனர்கள் தேர்வில் பெற்ற மதிப்பெண், இட ஒதுக்கீட்டு இன சுழற்சி முறை அறிவிக்கை மற்றும் நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றி தற்காலிக தெரிவு பட்டியல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது டிஆர்பி வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்எலிஜிபிள் லிஸ்ட்னு ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் இருக்கு. இன்எலிஜிபிள் லிஸ்ட் ஆனது ஹிஸ்டரிக்கு கிடையாது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸு, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்ட் கம்ப்யூட்டருக்கு கிடையாது. சரிங்களா? ஸோ மற்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்எலிஜிபிள் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டு தமிழுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தெளிவாக உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதே மாதிரி name, gender, date of birth, so community, சிறப்பு கேட்டகிரி. ஸோ அடுத்து நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய மார்க்கு என்ன டேன்ல போறீங்க, அதே மாதிரி பிவி சிவி பேக்லாக் வேக்கன்சியா கரண்ட் வேக்கன்சியா, ஸோ என்ன டிபார்ட்மெண்ட்டு, ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன், ஜென்ரல் டர்னில் மார்க் ஏற்கனவே நம்ம கணிச்சிருந்த மார்க் தான். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஜென்ரல் டர்னில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஜென்ரல் டர்ன் உமன் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக என்ன செஞ்சுருக்காங்க, இந்த காலி பணியிடங்களுக்கு ஏற்ற ஆசிரியர்களை இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல தெரிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆசிரியர்களை வித்து ஹெல்டில் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கான ரீசனும் கொடுத்துருக்குறாங்க, நம்ம பார்த்தாலே தெரியும். ஸோ வித்து ஹெல்டில் ஒரு நான்கு ஆசிரியர்களானது வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ எதற்காகங்கிற ரீசனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கான செலெக்ஷன் லிஸ்ட். இன்எலிஜிபிள் லிஸ்ட்டை பார்த்தோம்னாலே தெரியும். ஸோ என்ன காரணத்துக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்எலிஜிபிளாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுலேயுமே ஒரு நான்கு பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே டிஆர்பி ஆனது இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இன்எலிஜிபிள் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு இன்எலிஜிபிள் லிஸ்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தது ஜூலையில் கொடுத்து அக்டோபரில் எக்ஸாம் நடத்தி, அக்டோபர்னா டிசம்பர் சாரி நவம்பர் டிசம்பர் ஜனவரி, கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்குள்ள இந்த ப்ராசஸ் முடிச்சிட்டாங்க. நான் நோட்டிஃபிகேஷன் வரும் பொழுதே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்ததுதான், அதிகபட்சம் ஜனவரியில உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வெளியாகிரும் ங்கிறது. அதிகமாக டிசம்பர் எண்டுக்குள்ளேயே இது நடக்க வேண்டியது. ஸோ ஒரு சில காரணங்களால தள்ளி போயிருச்சு. ஸோ ஒரு சில வழக்குகள், ஸோ இந்த காரணத்தினால இப்போ செலெக்ஷன் லிஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இதனை தொடர்ந்து அடுத்து ஒவ்வொரு பாடத்திற்கான அறிவிப்புகள், தேர்வுகள் குறித்த டிஆர்பியோட அறிவிப்பு அடுத்து தொடர்ச்சியாக இருக்குங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம தெரிவிக்கக்கூடியது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இதில் வெற்றி பெற்ற ஆசிரியருக்கு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு அறிவிப்பிற்கான பயிற்சிகளையும் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.